வணக்கம், big topic with Karthick MaayaKumar. RCBக்கு ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் இந்த ipl அமைஞ்சிருக்குங்க. ஜெயிக்க வேண்டிய மேட்சை அப்படி தோத்துருக்காங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்த ipl சீசன்ல பெஸ்ட் மேட்ச்னு சொல்லிட்டு இந்த கேகேஆர்ல ரிங்கு சிங் அடி அடின்னு அடிச்சு உரிச்சார் பார்த்தீங்களா, கடைசி ஒரு ஓவரில் அஞ்சு சிக்ஸ். இதை தான் பேசிக்கிட்டு இருந்தோம். ஆனால் அந்த மேட்சையே பீட் பண்ணுற அளவுக்கு ஒரு மேட்ச் நடந்திருக்கு பாருங்க. L S G versus R C B, Lucknow Super Giants versus Royal Challengers Bengaluru. என்ன மேட்சுங்க! ஆக்சுவலாக உண்மையை சொல்லணும்னா மேட்ச் பார்த்துட்டு இருந்தேன். இந்த லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் பேட்டிங் ஆரம்பித்தாங்க, முதல்ல விக்கெட்டு காலி. அப்பயே முடிவு பண்ணிட்டேன், அவ்வளோதான், வேலைக்கு ஆகுது போல இருக்கு மேட்ச்சு, rcb ஜெயிச்சிட போகிறாங்கன்னு சொல்லிட்டு. அடுத்தடுத்து விக்கெட் வர பட்டு பட்டுன்னு விழுந்துட்டே இருந்துச்சா, அதுக்கப்புறம் டிவி ஆஃப் பண்ணிட்டு தூங்க போயிட்டேன். சரி, ஒரு அரை மணி நேரம் கழிச்சு செல்ஃபோன் எடுத்து பார்த்தேன், என்னதான் மேட்ச் ஸ்டேட்டஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இந்த ஜியோ சினிமாவில் ஒன் பாயிண்ட் செவன் க்ரோர் வியூஸ்னு போயிட்டு இருந்துச்சுங்க. நான் இவ்வளோ பேர் பார்க்குறாங்களா இந்த மேட்ச் அப்படின்ட்டு உள்ளே ஓப்பன் பண்ணி பார்க்குறப்ப தான் தெரியுது, மேட்ச் அப்படியே புரட்டி போடப்பட்டிருக்கு. எப்பேற்பட்ட ஒரு ஜெயிக்க வேண்டிய நிலைமையில இருந்த rcb இந்த மேட்ச்சில் கூட தோத்துருக்காங்க. ஆக்சுவலாக இந்த மேட்ச்சில் டாஸ் வின் பண்ணது lsg. அவங்க என்ன பண்ணாங்க, நாங்கள் ஃபீல்டிங்கே பண்ணிக்கிறோங்க அப்படின்ட்டாங்க. ஸோ இதன்படி பார்த்தீங்கன்னா RCBயோட பேட்டர்ஸ் ஒவ்வொருத்தராக களமிறங்க ஆரம்பிச்சாங்க. சும்மா சொல்லக்கூடாது, வேற லெவலில் பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் இருந்தது RCBக்கு. அதுவும் பெங்களூர்ல மேட்ச் நடந்துச்சு. அப்போ ஃபேன்ஸோட வாரத்தை பற்றி சொல்லவா வேணும், எந்த ஒரு ரன் அடிக்கிறதா இருந்தாலும் சரி சத்தம் பழந்துச்சு, அப்படி சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இதில் ஃபேஃபோட பர்ஃபார்மன்ஸை பற்றி நம்ம முக்கியமாக பேசி ஆகணும். நூற்று பதினஞ்சு மீட்டருக்கு ஒரு மெகா சிக்ஸர் அடித்து உரிச்சார். இந்த சீசன்லேயே ரொம்ப தூரமாக சிக்ஸர் பதிவாகி இருக்குன்னா அது ஃபேஃபோட சிக்ஸர் தான். RCBயோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் முடிவில் பார்த்தீங்கன்னா இருநூற்று பன்னெண்டு அப்படின்ற ஸ்கோரில் வந்து நின்னாங்க. யோசிச்சு பாருங்க, IPLல இருநூற்று பன்னெண்டு ரன்ஸை சேஸ் பண்ண முடியுமா? எவ்வளோ கஷ்டம். முடியும், ஆனால் ரொம்ப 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 சான்ஸ் கம்மி. ஸோ இதை பார்க்குறப்ப தெரிஞ்சிடுச்சு லக்னோக்கு இதோட லக்கு இல்லை போல இருக்குப்பா. கௌதம் கம்பீர் திரும்பவும் ட்ரெஸ்ஸிங் ரூமில் போயிட்டு பெல்ட்டை கழட்டி உரிக்க போறார் போல இருக்கு. இதுதான் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் நடந்துச்சு பாருங்க, ட்விஸ்ட் மேலே ட்விஸ்ட்டு. கடைசி பால் வரைக்கும் கொண்டு போனாங்க மேட்சை. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு மேட்ச்சு. இதில் கூட தோக்க முடியும் அப்படின்றதுக்கு rcb ஆகச்சிறந்த உதாரணமாக திகழ்ந்திருக்காங்க. இந்த மேட்ச்ல யார் ரெண்டு பேர் இந்த rcb பிளேயர்ஸ் முகத்துல பயத்தை காட்டினதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் நிக்கோலஸ் பூரன், இன்னொருத்தர் ஸ்டாயினிஸ். இதில் ஸ்டாயினிஸை கூட விட்டுருங்க, பூரன் அடிச்சு அடி இருக்கே, ஐயோயோ, வெறும் பதினஞ்சு பந்துகளில் ஐம்பது ரன்கள், fifty runs from fifteen balls. நம்ம பிளஸிஸ் அப்புறம் தினேஷ் கார்த்திக், கோலி இவங்க பதட்டப்பட்டு பார்த்துருக்கீங்களா? ரொம்ப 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 ரேராக மட்டும் தான் பார்த்துருப்பீங்க. இந்த மூன்று பிளேயர்ஸ் மட்டும் இல்லைங்க, RCBயில் இருக்க எல்லா பிளேயர்ஸாகவும் இருக்கட்டும், rcb ஃபேன்ஸாக இருக்கட்டும், எல்லாருமே பதட்டப்பட்டாங்க இந்த ரெண்டே பேரோட பேட்டிங்கை பார்த்து. என்ன அடின்றீங்க பூரானும் ஸ்டாயினிஸும். கடைசி ஓவரில் ஐந்து ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படின்ற நிலைமையில வந்து மேட்ச் நிற்குது.
அப்போ ஹர்ஷல் பட்டேல் தான் அந்த ஓவரை பவுல் பண்ண வராரு. மார்க் வுட்டும் உனட்கட்டும் பட்டு பட்டுன்னு அவுட் ஆயிட்டாங்க அந்த ஓவரில். ஸோ மேட்ச் ரொம்ப குரூஷியலாக rcb பக்கமாக லைட்டாக திரும்ப ஆரம்பிச்சுது. அப்போ கடைசி பந்தில் ஒரு ரன் தேவைன்ற நிலைமையே வந்துருச்சு. ஏன்னா அதுக்கப்புறம் எவ்வளோ கண்டெயின் பண்ண பார்த்தாங்க, ரன்ஸ் போகவே மேட்ச் ட்ரா ஆயிடுச்சு. சரி, மேட்ச் ட்ரா ஆயிடுச்சு அப்படின்னா நாம சூப்பர் ஓவரை பார்க்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நினச்சி இன்னும் எதிர்பார்ப்பில் மேட்ச் பார்த்துட்டு இருந்தோம். கடைசி ஒரு பால்ல ஒரு ரன் அடிச்சா வெற்றி அப்படின்ற நிலைமையில வந்து நின்றுச்சு. அப்போ ரெண்டு பிரதானமான வாய்ப்புகள் கிடைச்சிது. ஆனால் ரெண்டுத்தையும் rcb கோட்டை விட்டுருச்சுங்க. இதில் முதல்ல பார்த்தீங்கன்னா ஹர்ஷல் பட்டேல் இருக்கார்ல, பவுல் பண்ணவர், அவர் பாலை போடுறதுக்கு முன்னாடியே இந்த மண் கட் பண்ணலாம் அப்படின்ட்டு பாலை ஸ்டெம்ஸ் மேலே அடிக்க ட்ரை பண்ணுவார், படாது. அப்படி மட்டும் பட்டிருந்தா விக்கெட்டு, மேட்ச் அப்படியே மாறிட்டு இருக்கும். படலையா, ஒரு வாய்ப்பு முடிஞ்சிருச்சு. அடுத்து அந்த லாஸ்ட் பால்ல கிடைச்ச வாய்ப்பு இருக்கு, டிகே மிஸ் பண்ணியிருப்பாருங்க அந்த வாய்ப்பை. தினேஷ் கார்த்திக் நமக்கெல்லாம் ரொம்ப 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 பிடிச்ச ஒரு கிரிக்கெட்டர். பங்களாதேஷ் மேட்ச்ல நாம வின் பண்றதுக்கு அந்த சிக்ஸ் அடிச்சு கை கொடுத்துருப்பாரு பாருங்க. ஆனால் இப்போ வரைக்கும் மறக்க முடியாது. இது மாதிரி நிறைய இன்னிங்ஸை சொல்லலாம், குறிப்பாக நிறைய கேச்சஸை சொல்லலாம். அவ்வளோ சூப்பராக கேட்ச் பண்ணுறவர் வேற. நம்ம மண்ணினோட மைந்தனுங்க, இதனாலே நமக்கு தனிப்பட்ட பாசம் இருக்க தான் செய்யும். ஆனால் அப்பேற்பட்ட தினேஷ் கார்த்திக்கே நேற்றைய மேட்ச்சில் சொதப்பிட்டார். ஓப்பனாக சொல்லி ஆகணும், சொதப்பிட்டார். ஏன்னா அந்த லாஸ்ட் பால் போட்டுருவாங்க, தினேஷ் கார்த்திக் அந்த பாலை பிடிக்க தவறிடுவார். அங்கே கொஞ்சம் லேக் அடிக்கவே பால் எடுத்து கரெக்டாக அவரால் ஸ்டெம்பை ஃபேஸ் பண்ணி அடிக்க முடியல. அதுவும் அங்கே பேட்டிங் பண்ணது யார் நினைக்கிறீங்க? ஆவேஷ் கானு. பால் பேட்லேயே பண்ணல, ஓகேவா? ஆனால் ரன் ஓடி வந்திருப்பாங்க. ஸோ ஒரு ரன் எடுத்துட்டாங்களா, ஜெயிச்சிட்டாங்க. இருநூற்று பதிமூன்று ரன்களை எடுத்து லக்னோ ஜெயிச்சிருக்கு. டூ ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டீன் சேசிங்ல இவ்வளோ ரன்ஸ் அடிச்சு லக்னோ வேற லெவலில் பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. இதில் rcb ஒரு மோசமான சாதனைக்கு சொந்தக்கார அணியாக மாறி இருக்கு. அதாவது ஃபர்ஸ்ட் பேட் பண்ணி இரநூறு ரன்களுக்கு மேலேயே அடிச்சு அந்த போட்டிலையும் தோத்த ஒரு மோசமான அணி rcb அப்படின்ற பெருமை கிடைச்சிருக்கு. மோசமான பெருமை கிடைச்சிருக்கு. அது என்னப்பா அதிக முறைன்னு கேட்டீங்கன்னா அஞ்சு முறைங்க. அவங்க அஞ்சு முறை இரநூறு ரன்னுக்கு மேலே அடிச்சு டார்கெட்டை செட் பண்ணியும் இந்த அடுத்து சேஸ் பண்ற அணி இருக்கு பாருங்க, அது வெற்றிகரமா இரநூறு ரன்னுக்கு மேலே அடிச்சு ஜெயிச்சிருக்கும். இப்பேற்பட்ட சாதனை rcb பக்கம் வந்திருக்கு. ஓகே, இந்த மேட்ச்ல இவரை பத்தி பேசியே ஆகணும். ஆவேஷ் கான், ஆவேசம் அடைந்த ஆவேஷ் கான், இப்படிதான் கேப்ஷன் போடணும் போல இருக்கு. என்ன நடந்துச்சுன்னா, அதான் சொன்னேனே லாஸ்ட் பால் இவர் தான் ஃபேஸ் பண்ணாருன்னு சொல்லிட்டு பால் பேட்லேயே படல, ஓகேவா, பின்னாடி போயிடுச்சு. ஒரு ரன் ஒரு வழியா ஓடி வந்து எடுத்துருப்பாப்ல, மேட்ச் ஜெயிச்சு கொடுத்துறாரு. அதெல்லாம் இந்த மாற்று கருத்தும் இல்லை. ஜெயிச்சு முடிச்சதும் கையில இருக்க ஹெல்மெட்டை பால்னு நினைச்சுக்கிட்டு கிரவுண்ட்ல தூக்கி பட்டால்னு அடிப்பார். இந்த விஷயம் மேட்ச் பார்த்துட்டு இருந்த லக்னோ ஃபேன்ஸுக்கு பயங்கரமா ஒரு கூஸ் பம்பை கொடுத்துருக்கோம். rcb ஃபேன்ஸை வெறுப்பேற்றிருக்கோம். ஆனால் ipl நிர்வாகத்தை உச்சகட்ட அளவுக்கு கடுப்பேற்றிருக்குங்க. ipl நிர்வாகம் என்ன பண்ணிட்டாங்க, ஏன்பா இது போல நடத்தை விதியை மீறி செயல்படக்கூடாது, இதெல்லாம் மேட்ச் எக்யூப்மெண்ட்டு, ஸ்டம்பாக இருக்கட்டும், பேட்டாக இருக்கட்டும், ஹெல்மெட்டாக இருக்கட்டும், இது எல்லாத்தையும் சேதப்படுத்தவே கூடாது. அதுவாக சேதமானா சரி, நீங்களா சேதப்படுத்தக்கூடாது. இது கோட் ஆஃப் கண்டக்ட்ல இருக்கிற ஒரு விஷயம். திரும்ப இது போல பண்ணீங்கன்னா நாங்கள் ஆக்ஷன் எடுப்போம் அப்படின்ட்டு ipl நிர்வாகம் இப்போ வார்ன் பண்ணியிருக்காங்க.
இந்த மனுஷனை பற்றி பேச வேணாம் தான் நினச்சேன். சரி, ஏற்கனவே எரிஞ்சிட்டு இருப்பார், எதுக்கு எண்ணெய் ஊற்றணும்னு. ஆனால் மேட்ச்னு வந்துச்சு இல்லையா, பொதுப்படையில எல்லாத்தையும் பேசணும் இல்லையா, அதனால் மனசில் இருக்க ஆதங்கத்தை கட்ட ஊற்றி விட்டுறேன். ஒன்றும் இல்லைங்க, டிகேவோட ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் ஒன்று இருக்குது, கேட்ச் எக்ஸ்பர்ட் அப்படின்னு சொல்லிட்டு மேட்ச் போகிறப்ப நடு நடுவில் பார்த்துருப்பீங்க. அந்த ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டை எடுத்து சோஷியல் மீடியாவில் பதிவேற்றம் பண்ணி பல பேரும் டிகேவை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஏப்பா கேட்ச் எக்ஸ்பர்ட்னு சொல்கிறீங்க, ஆனால் அந்த பாலை பிடிச்சி நீங்கள் ஸ்டம்பு கிட்ட தூக்கிட்டு போய் அடிச்சிருந்தாலும் மேட்சை ட்ரா பண்ணிருக்கலாமே. இந்த பெங்களூர் அணி இந்த மேட்ச்சில் தோத்ததுக்கு பிரதான காரணம் டிகே அப்படின்னு பல பேரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு முன்னாடி மேன்கட் வாய்ப்பை அந்த பவுலர் மிஸ் பண்ணியிருந்தார், அதை பற்றி யாருமே பெருசாக முணுமுணுக்கல. ஆனால் இந்த விஷயத்தை எடுத்து போட்டு ட்விட்டரில் ஒரு ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்ணிட்டாங்க, தினேஷ் கார்த்திக் தினேஷ் கார்த்திக்னு சொல்லிட்டு. அதுவும் தோனி அவர்களையும் தினேஷ் கார்த்திக் அவர்களையும் ஒப்பிட்டு வேற நிறைய பதிவுகளை பார்க்க முடிஞ்சுது. புரியுது இவருக்கு எந்த அளவுக்கு இப்போ மன கஷ்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு. எல்லாம் விளையாட்டு அவ்வளோதாங்க, இது எதுக்காக இந்த அளவு சீரியஸாக பார்க்கணும் புரியல எனக்கு. இப்போ இவர் எல்லாருமே வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்களே, அடுத்த மேட்ச்ல இவர் பர்ஃபார்மன்ஸ் பயங்கரமாக இருந்தா இப்போ யார் யாரெல்லாம் இவர் வச்சு செஞ்சுருக்காங்களோ அவங்க அடுத்த வாட்டி பா டிகே டிகே தான்ப்பா வேற லெவல்பா அப்படின்னு வாய் கூசாமல் பேசுவாங்க. இதுதான் ஒரு ஒரு விளையாட்டுலையும் நடக்கும் ரசிகர்கள் மத்தியில். அதுவும் இதுக்கப்புறம் நடக்கும் பார்க்கலாம். இன்னொரு பக்கம் இந்த ஒரு போஸ்டையும் பார்க்க முடிஞ்சதுங்க. RCB யோட கேப்டனாக மட்டும் ரோஹித் சர்மா அவர்கள் இருந்திருந்தாருன்னா அவர் டிகே கிட்ட இப்படி தான் பிஹேவ் பண்ணியிருப்பாருன்னு எந்த ஒரு ஃபோட்டோ எடுத்து போட்டு பயங்கரமாக ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எப்படி இருந்தால் டிகே இப்போ இப்படி இருக்கா மாதிரி தான் சித்தரித்து பல பதிவுகளை பார்க்க முடிஞ்சிட்டு இருக்கு. அடுத்து மன்கட், இதை பற்றியும் பேசியே ஆகணும். ஹர்ஷல் பட்டேல் இந்த மன்கட் பண்ணுற வாய்ப்பை மிஸ் பண்ணியிருப்பான்னு சொன்னோம் பார்த்தீங்களா. அப்போ விராட் கோலி அவர்கள் உத்வேகம் கொடுத்துருப்பார். அவர் டீம் பிளேயர் தான் ஹர்ஷல் பட்டேல், கோவலாம் படலை, பார்த்து சைலண்டாக நின்றுக்கிட்டு இருப்பார். இது எதாவது அஸ்வின் பண்ணார். முதல்ல மன்கட் ஆரம்பிச்சது அஸ்வின் அண்ணன்னு சொல்லலாம். என்னென்ன பண்ணாரு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் அஸ்வின் அவர்களை எந்த அளவுக்கு புகழ்ந்தாங்க இகழ்ந்தாங்க எல்லாத்தையும் நம்ம பார்த்துருந்தோம். அது ஒரு பக்கம் விடுங்க. இந்த அஸ்வின் அவர்கள் பேட்டிங் பண்றப்ப இந்த பவுண்டரி லைன் கிட்ட விராட் கோலி அவர்கள் அஸ்வின் அவர்களோட கேட்சை பிடிச்சிருவாரு. பிடிச்சதும் அஸ்வினை இமிடேட் பண்ணிருப்பாருங்க. இந்த அஸ்வினோட மன்கட் பண்ற பழக்கம் இருக்கு பாத்தீங்களா, இதை வச்சு விராட் கோலி பயங்கரமா கலாச்சிருப்பாரு. ஆக்ரோஷமா அவருக்கே உரித்தான பாணியில கலாச்சிருப்பாரு. அஸ்வின் பண்ணா மட்டும் நீங்க கலாய்ப்பீங்க, ஆனா உங்க டீம்ல ஒரு ஆள் பண்ணாருன்னா அதை நீங்க வரவேற்பீங்க அப்படின்னு கோலியவும் சேர்த்து இப்போ வறுத்தெடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க நெட்டிசன்ஸ். ஆனா நேற்றுக்கு மேட்ச்ல சும்மா சொல்லக்கூடாதுங்க, RCB ஃபேன்ஸை எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணாங்க தெரியுமா? கடைசி பால் வரைக்குமே RCB ஃபேன்ஸ் அவ்வளோ நம்பிக்கையா இருந்தாங்க. ஆனால் RCB நம்புற ஃபேன்ஸுகளுக்கு அழுக மட்டும்தான் பரிசாக கிடைக்குமா என்னன்னு தெரியல. நேற்று அதுவும் நடந்துச்சு. இவங்க முகத்தெல்லாம் பார்க்க முடியலங்க நேற்று. அதுவும் கேமராமேன் ஜூம் வேற போயிட்டே இருந்தாரா, இதை வேற எடுத்து இப்போ போஸ்ட்டாக போட்டு பல பேரும் எம்ஐ அண்ட் சிஎஸ்கே ஃபேன்ஸ்லாம் எஸ்ஜே சூர்யா மாதிரி தான் இப்போ ஃபுல்லாக அவங்கள பார்த்து ரியாக்ட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, அந்த அழுக சத்தம் அப்படின்ற மாதிரியும் டாக்ஸிக்காக ஒரு சில பதிவுகளையும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் அந்த RCB ஃபேன்ஸ் கொடுத்த ஆதரவு இருக்குல்ல ஸ்டேடியத்துக்குள்ள, அதை நீங்கள் பார்த்துட்டு வாங்களேன்.
ஏற்கனவே RCB ஃபேன்ஸ் புண்பட்டாங்க மேட்சை தோத்துட்டு. ஏன்னா இரநூத்தி பன்னெண்டுங்க அவங்க அடித்த ஸ்கோரு. அதில் ஒரு டீமால் கண்டெயின் பண்ண முடியலன்னா ஃபேன்ஸுக்கு எந்த அளவுக்கு இருக்கும். அதுவும் ஆரம்பத்தில் விக்கெட் விழுந்துச்சு லக்னோவுக்கு. அப்படி இருந்தால் கண்டெயின் பண்ண முடியலன்னா எவ்வளோ கடுப்பாக இருக்கும். அந்த புண்பட்ட RCB ஃபேன்ஸோட மனசில் இன்னும் புண்ணை பெருசாக தைக்கிற மாதிரி லக்னோவோட மென்டார் இருக்கார் பாருங்க, கௌதம் காம்பீர், அவர் ஒரு வேலையை பார்த்து விட்டார். மேட்ச் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சதும் பிளேயர்ஸ்லாம் அவ்வளோ ஆக்ரோஷமாக, அந்த ஆவேஷ்கான் ஆக்ரோஷமானார் பார்த்தீங்களா, அது மாதிரி பல பேரும் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களாம் பிளேயர்ஸு, ஆனால் கேம்பீர் பிளேயர் கிடையாது, அந்த லக்னோ அணியோட மென்டார். அவர் என்ன பண்ணிட்டார், களத்துக்கு வந்து இந்த RCB ஃபேன்ஸ்லாம் அமர்ந்திருப்பாங்களா ஸ்டேடியமில், அவங்களையெல்லாம் பார்த்து வாயில விரல வச்சு சைலண்டாக இருக்க சொல்லிட்டார். இது அங்கிருந்த ஃபேன்ஸை உச்சக்கட்ட அளவுக்கு வெறுப்பேற்றுற செயலாக மாறிடுச்சுங்க. RCB ஃபேன்ஸ்னா என்ன நூற்றுக்கணக்கில் இருக்காங்க, ஆயிரக்கணக்கில் இருக்காங்க. அவ்வளோ பேர் இப்போ கேம்பீரை வில்லனாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. பிளேயர்ஸே சும்மா இருக்காங்க, நீங்கள் என்னப்பா இது போல் அந்த பிஹேவ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு. இதில் குறிப்பாக சொல்லணும்னா இந்த நாமக்கார தம்பி இருக்கார்ல, இவர் ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி ஏற்கனவே கோலி அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணியும் கேம்பீர் அவர்களை வறுத்தெடுத்தும் ஒரு வீடியோ போட்டிருந்தாப்புல. அந்த வீடியோவை இப்போ திரும்ப எடுத்து சோஷியல் மீடியா முழுக்கவே ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கேம்பீருக்கு என்ன தெரியும், அவருக்கு என்ன தெரியும், இதை பற்றி இந்த டீமை பற்றி என்ன தெரியும், அது இதுன்னு அந்த பிஞ்சு RCB இருக்கு பாருங்க, அந்த அளவுக்கு கொந்தளிச்சு பேசியிருந்தாப்புல.
I'm Yamu, a big fan of Virat Kohli and R C B fan and A B de Villiers fan. I'm gonna talk about this Gambhir speech. I know everybody would see in Twitter that he, he said that Virat Kohli is a worst captain. He's playing eight years uh, in R C B team and didn't uh, even win a single cup, this Gambhir said. Who gave him the rights to talk like this? I'm a Virat Kohli fan. In this whole world, more than C S K is R C B fans only. This Gambhir don't know anything. Just even, uh, I will tell you one example. That day one in one match, Gambhir shouted at Virat Kohli and he got angry and his teammates were shouting at him. I know Gambhir uh, don't like Virat Kohli and he will spread things like this only. Virat Kohli is the best captain. As you know, he got uh, twenty-seven hundred in Test, forty-eight O D Is hundred, world's best batsman, second is Steve Smith. He don't even in that name in the table of world's number one player. But Virat Kohli is the world's first player in the world as batsman. This Gambhir don't even name in that.
இந்த ஜியோ சினிமாவில் இந்த மேட்சை பார்த்துருந்தீங்கன்னா மேலே அந்த லைவ் கவுண்ட்டையே அவங்க செக் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புறேன். ஒன் பாயிண்ட் எயிட் க்ரோர் இவ்வளோ பேர் அந்த மேட்சை பார்த்தாங்க. அப்போ எந்த அளவுக்கு மேட்ச் அந்த கடைசி பால் வரைக்கும் கொண்டு போய் விட்டுருக்கோம் பாருங்க. கடைசி பால் வரைக்கும் இவ்வளோ வியூவர்ஷிப் இருந்துச்சுங்க. அதான் அதில் ஹைலைட்டு. எதிரிக்கு கூட இந்த நிலைமை வரக்கூடாதுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அப்பேற்பட்ட நிலைமை தான் RCB க்கு நேற்றைய மேட்ச்சில் வந்த நிலைமை.
நிறைய பேர் என்ன பதிவிட ஆரம்பிச்சிட்டாங்க, நாங்கள் என்னமோ rcb பயங்கரமாக அப்கிரேட் ஆகி வேற லெவலில் ஒரு டீமாக நிற்குது, மொதல் முறையாக கப் அடிக்க போகிறாங்க, எய்சாலா கப் நம்து அது இந்த வாட்டி பழிக்க போகுதுன்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் rcb திருந்தலை, வின்டேஜ் rcb திரும்பவும் கண்ணு முன்னாடி கொண்டு வர மாதிரி தான் அந்த மேட்ச் அமைஞ்சிருந்துச்சுன்னு இந்த வின்டேஜ் RCBன்ற ஹேஷ்டேகை ட்ரெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. rcb மீதான வன்மத்தை எந்த அளவுக்கு கக்க முடியுமோ கக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த lsg vs rcb இந்த மேட்சோட ஸ்கோர் கார்டு இருக்குல்ல, அதை பார்த்துட்டு வாங்க. பார்க்குறப்ப உங்களுக்கே தெரியும் இப்படியாப்பா மேட்ச் நேற்று போச்சுன்னு சொல்லிட்டு. ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரோட பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் விராட் கோலி நாற்பத்தி நான்கு பந்துகள் அறுபத்தி ஓரு ரன்களை விளாசினாரு. ஃபாப் டூ பிளேசிஸ் கடைசி வரைக்கும் ஆட்டம் இழக்காம எழுபத்தி ஒன்பது ரன்கள் நாற்பத்தி ஆறே பந்துகள்ல, ஸ்ட்ரைக் ரேட் நூற்றி எழுபத்தி ஒண்ணுங்க. கிளென் மேக்ஸ்வெல் ஐம்பத்தி ஒன்பது ரன்ஸை குவிச்சாரு வெறும் இருபத்தி ஒன்பது பந்துகள்ல, ஸ்ட்ரைக் ரேட் இருநூத்தி மூணு. தினேஷ் கார்த்திக் இறுதி வரைக்கும் ஆட்டம் இழக்கல, ஏன்னா அவர் ஃபேஸ் பண்ண பாலே ஒன்னே ஒன்று தான், ஒரு ரன் தான் அடிச்சாரு. ஸோ இருபது ஓவர்கள் முடிவில் rcb ரெண்டு விக்கெட்டுகளை மட்டுமே இழந்து இருநூற்று பன்னெண்டு ரன்ஸை குவிச்சுது. இந்த அணிக்கு லக்னோட பவுலர்ஸ் கிட்ட இருந்து கிடைச்ச எக்ஸ்ட்ராஸ் மட்டுமே பன்னெண்டு. லக்னோ பவுலர்ஸோட பர்ஃபார்மன்ஸை பொறுத்த வரைக்கும் மார்க் வுட் மட்டும்தான் ஓரளவுக்கு போட்டிருக்காருன்னு சொல்லணும். ஏன்னா நான்கு ஓவர்களில் முப்பத்தி ரெண்டு ரன்ஸை மட்டும் தான் விட்டு கொடுத்துருக்காரு, ஒரு விக்கெட்டை வீழ்த்திருக்காரு. டாட்ஸ் மட்டுமே பன்னெண்டு பால்ஸுங்க, எக்கானமி எட்டு. இவருக்கு அடுத்தபடியா அமித் மிஸ்ரா ஒரு விக்கெட்டை வீழ்த்தினாரு. இருநூற்று பதிமூன்று அப்படின்ற பெரிய டார்கெட்டை நோக்கி லக்னோ அணி பேட்டிங்கை தொடங்குச்சு. கைல் மயர்ஸ் மூன்று பந்துகளை ஃபேஸ் பண்ணாரு, டக் அவுட்டு, பெரிய விக்கெட்டு ஆரம்பத்திலே காலி. இவரை தொடர்ந்து கேப்டன் கே எல் ராகுல் பதினெட்டு ரன்ஸை மட்டும் எடுத்து ஆட்டம் இழந்தாரு. தீபக் ஹூடா ஒன்பது, குருணால் பாண்டியா டக்கு. இப்படி தொடர்ந்து விக்கெட்ஸ். ஆனா இன்னொரு பக்கம் மார்க்கஸ் ஸ்டோனிஸ் என்ன பர்ஃபார்மன்ஸ், ஸ்ட்ரைக் ரேட்டு இருநூத்தி பதினாறு, அஞ்சு சிக்ஸர்ஸ் நாலு ஃபோர்ஸ். பால்ஸ் அவர் ஃபேஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக முப்பது தான், ஆனால் அடிச்ச ரன்ஸ் அறுபத்தஞ்சு. நிக்கோலஸ் பூரன் இந்த மேட்ச்ல rcb ஃபேன்ஸ் எல்லாருக்கும் பூரா விட்டது இவர் தான். பத்தொன்பதே பால்ஸ்ல அறுபத்தி ரெண்டு ரன்ஸுங்க. ஸ்ட்ரைக் ரேட்டை பார்த்தீங்களா முன்னூற்றி இருபத்தி ஆறு, ஏழு சிக்ஸர்ஸ் நாலு ஃபோர் அடிச்சிருக்காரு. இவரை தொடர்ந்து ஆயுஷ் பதோனி முப்பது ரன்களையும், ஜெயதேவ் உனத்கட் ஒன்பது ரன்களையும், மார்க் வுட் ஒன்னு, ரவி பிஷ்னாய் மூன்று ரன்களையும் குவிச்சாங்க. இருபது ஓவர்கள் முடிவுல ஒன்பது விக்கெட்டுகளை இழந்து இருநூற்று பதிமூன்று ரன்னை குவிச்சு ஒரு விக்கெட் வித்தியாசத்துல லக்னோ ஜெயிச்சிட்டாங்க. இந்த மேட்ச்ல பெங்களூர் பவுலர்ஸ் கிட்ட இருந்து லக்னோக்கு கிடைச்ச எக்ஸ்ட்ராஸ் மட்டுமே பதினாறு. பெங்களூர் அணியோட பவுலிங் பர்ஃபார்மன்ஸை பொறுத்த வரைக்கும் சிராஜ் அண்ட் பர்னல் தலா மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தினாங்க. ஹர்ஷல் பட்டேல் ரெண்டு விக்கெட்டுகளையும் கான் சர்மா ஒரு விக்கெட்டையும் வீழ்த்தினாரு. மேட்ச் நடந்து முடிஞ்சிருக்கிறது என்னவோ lsg vs rcb. ஆனா வீரேந்தர் சேவாக் இருக்கார்ல, சம்பந்தமே இல்லாம தோனியை சீண்டிருக்காருங்க. இவர் சார்ந்தும் என்னென்ன பதிவுகள் வரும், இதுக்கப்புறம் எதிர்ப்பு பதிவுகள்னு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டாம். ஏன்னா உலகம் முழுக்க தோனிக்கு அந்த ஃபேன் பேஸ் இருக்கு. சேவாக் என்ன சொல்லியிருக்காரு, ரஹானே ரொம்ப மெதுவாக ஆடுறாரு, அவரால் ஸ்ட்ரைக்கை ரொட்டேட் பண்ண முடியல, அப்பேற்பட்ட ஒரு பிளேயரை நாம் எதுக்காக ஓடிஐ ஸ்குவாடில் வச்சிருக்கணும்? இந்த ஸ்குவாடுக்கு ஒரு திறமை இல்லை, அவரை சேர்க்க வேணாம்னு சொன்னதே தோனி தான் அப்படின்னு சொல்கிறவர் ஷேவாக். ஓகேவா? அப்படி சொன்ன தோனி இப்போ மட்டும் சிஎஸ்கேல ரஹானாவை எடுத்திருக்காரு, இது எப்படி பார்க்கறது? இதெல்லாம் என்ன தோனி அப்படின்னு கேட்டிருக்காரு. எந்த அளவுக்கு ஓப்பனாக சீட்டிருக்காரு பார்த்தீங்களா? ரைட்டு விடுங்க. இதுக்கு பதிலடி கொடுக்குற வகையில் பல பதிவுகள் வீரேந்திர சேவாக் எதிராக போடப்பட்டுட்டு இருக்கு. அதுல ஒரு பிரதான பதிவுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பதிவு தான். டேவிட் வார்னர் தோனி ரெண்டு பேரும் மேட்சை முடிச்சுட்டு பேசிட்டு கிளம்புற மாதிரி ஒரு ஃபோட்டோ. மேலே என்ன டெக்ஸ்ட்டை கொடுத்துருக்காங்கன்னா, வார்னர் தோனி கிட்ட சொல்றாப்லையாம், பக்கத்து வீட்டு திண்ணையில இப்படிதான் ஒரு கிழவி எதையாவது அணந்துக்கிட்டே இருக்கும், வயசுக்கு மரியாதை கொடுத்து காதலே வாங்காம போய்கிட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரி. உங்களுக்கு டவுட் வரலாம், ஏன்பா அதுக்கு தோனியை வச்சு அவங்க டெக்ஸ்ட்டை போட்டிருக்கலாமே, எதுக்கு வார்னரை உள்ள கொண்டு வந்திருக்காங்கன்னு. நம்ம ஷோஸை தொடர்ந்து பார்த்துருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அந்த விஷயம். சமீபத்தில் வார்னரை கூட வீரேந்திர சேவாக் அவர்கள் வம்பிழுத்திருந்தார். என்ன சொல்லியிருந்தாரு? இருபத்தஞ்சு பாலை ஃபேஸ் பண்ணால் ஐம்பது ரன் அடிச்சே ஆகணும், இது மாதிரி விளையாடுறது எப்படின்னு அப்கமிங் பிளேயர்ஸ் இருக்காங்க அவங்க கிட்ட இருந்து டேவிட் வார்னர் கற்றுக்கணும். அப்படி கற்றுக்க முடியலையா, வந்து இருபத்தஞ்சு பாலுக்கு ஐம்பது ரன்ஸ் அடிக்க முடியலையா, அப்போ எதுக்கு நீங்களா ipl விளையாட வரீங்க, விளையாடாம இருந்திருக்கலாமே அப்படின்னு டேவிட் வார்னரை ஓப்பனாக வம்பிழுத்திருந்தாரு ஷேவாக் அவர்கள். ஸோ அதனால தான் ஷேவாக் அவர்கள் வம்பிழுத்த ரெண்டு பேரையுமே இந்த புகைப்படத்தில் வச்சு இந்த டெக்ஸ்ட்டை போட்டிருக்காங்க. இந்த ipl கலைவரத்துக்கு மத்தியில் ஒரு சின்ன கூடுதல் அப்டேட்டும் கொடுத்துறாங்க கிரிக்கெட் ரசிகர்களுக்கு. இந்த விஷயம் கேட்டால் எத்தனை பேர் கொந்தளிக்க போறீங்க, எத்தனை பேர் சூப்பர்ப்பா கரெக்டான போறீங்க, it's up to you, நீங்களே முடிவு பண்ணிங்க. பிசிசிஐ நிர்வாகிகள் இருக்காங்களே, அவங்களுக்கு புதிய சலுகைகள் இப்போ அறிவிக்கப்பட்டிருக்கு. இதன்படி பார்த்தீங்கன்னா இப்போ வெளிநாடுகளுக்கு இந்த பிசிசிஐ நிர்வாகிகள் கிளம்பி போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க விமானத்தில், அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ் இருக்கை இதுக்கப்புறம் ஒதுக்கப்படும். இந்த மாற்றம். இது கூடவே அலவன்ஸ் தான் பெரிய விஷயம். எண்பத்தி ரெண்டாயிரம் ரூபா அலவன்ஸாக கொடுப்பாங்களாம். இது இதுக்கு முன்னாடி அறுபத்தி ஓராயிரம் ரூபாவாக இருந்துச்சு. நமக்கே தெரியும் இந்தியாவில் பணம் கொழிக்கிற ஒரு விளையாட்டு எதுன்னு கேட்டால் கிரிக்கெட், ஆப்வியஸ்லி கிரிக்கெட் தான். பெரிய பெரிய எம்என்சி பிராண்ட்லாம் கிளம்பி வந்து எந்த ஒரு விளையாட்டுக்கு பயங்கரமாக ஸ்பான்சர் பண்ணுறாங்க, கிரிக்கெட்டு தானே. ஸோ அதனால தான் அவங்களுக்கு பணம் கொழிக்கிறதுலையும் எதுவும் நம்ம மாற்றம் இல்லாமல் தான் சொல்ல முடியும். இதே மாதிரி உள்நாட்டுக்குள்ளே அவங்க விமானத்தில் பயணம் பண்ணுறாங்களே இந்த பிசிசிஐயோட நிர்வாகிகள், இவங்க பிஸ்னஸ் கிளாஸில் இதுக்கப்புறம் பயணிக்கலாம், இந்த சலுகை அறிவிக்கப்பட்டிருக்கு. அண்ட் அவங்களுக்கு தினசரி அலவன்ஸ் பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் ரூபாய் இனிமே. என் அன்பார்ந்த சிஎஸ்கே ரசிகர்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். பெங்களூருக்கு இப்போ நேர்ந்திருக்க ஒரு கதி சிஎஸ்கேக்கு நேரணும் அப்படின்ற ஒரு தார்மீகமான எண்ணம் இருக்குல்ல, அது ஒரு குறிப்பிட்ட அணியோட ரசிகர்கள் மத்தியில் பெருசாக இருக்குது. ஏன்னா அவங்க கதறிட்டாங்க, நம்ம கதறதை பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஸோ இதனாலேயே சிஎஸ்கே வர்சஸ் ஆர்ஆர் மேட்ச் நாளைக்கு நடக்க போகுது பாருங்க. இதன் மீதான எதிர்பார்ப்பு சென்னை ரசிகர்களையும் தாண்டி அந்த மற்ற அணிகளோட ரசிகர்கள் மத்தியிலும் பெருசாக எழுந்திருக்கு. பார்க்கலாம் நாம எந்த அளவுக்கு இருக்க போறோம்னு சொல்லிட்டு. இந்த ipl சீசன்ல என்னை பொறுத்த வரைக்கும் பர்சனலாக பார்த்தீங்கன்னா கடப்பார டீம்னா சிஎஸ்கேவை மட்டும்தான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு எல்லாருமே பேட்ஸ்மேனாக கொண்டிருக்க ஒரு டீம் நம்ம சிஎஸ்கே. இவங்க ஆர்ஆரை எந்த அளவுக்கு சமாளிக்க போறாங்கன்றதான் ஒரு பெரிய டாஸ்காக இருக்கு. ஏன்னா இந்த சீசன் ஆர்ஆரும் சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதனால தான் சொல்றேன்.
அண்ட் அது மட்டும் இல்லைங்க, இவங்க ரெண்டு பேருமே ஒரே இடத்துல நெட் ப்ராக்டிஸில் ஈடுபட்டிருக்காங்க. அந்த ஃபோட்டோ இப்போ பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு. அதில் ஒரு படி மேலே சஞ்சு சாம்சன் என்ன பண்ணியிருக்காப்ல, வாத்தி is here அப்படின்னு மகேந்திர சிங் தோனியை அப்படி கெத்தா பெருமையாக தூக்கி ஒரு போஸ்ட் போட்டிருக்கார் ட்விட்டரில். அதுவும் இப்போ பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு. ஸோ எல்லாருமே இந்த மேட்ச் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். நமக்கு ஒரு ஏமாற்றம் மிஞ்சுமா இல்லைனா கண்டிப்பாக இந்த மேட்ச்சில் சிஎஸ்கே ஜெயிக்குமா அப்படின்றத சிஎஸ்கே ஃபேன்ஸ் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.